அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். எப்பவோ நடந்திருக்க வேண்டிய ஊராட்சி தேர்தல் இப்பதான் நடக்க போகுது. 2016 நடக்க வேண்டிய தேர்தல் அப்போ இப்போன்னு போக்கு கட்டி 3 வருஷமா அதிமுக அரசு தள்ளி போட்டுக்கிட்டே வந்தது. ஏன் தெரியுமா? மக்களை சந்திக்கிறதுக்கு பயம். மக்களுக்கு அவசியமா தேவைப்படுறத செஞ்சிருந்தா தானே அவங்கள தைரியமா சந்திச்சு முகத்துல முழிக்க முடியும். இவங்க தான் எதையுமே செய்யலையே. தேர்தலை தள்ளி வைக்க நீதிமன்றத்தில் என்னென்னவோ கற்பனையான காரணத்தை சொன்னாங்க. ஆனா மக்களை நேருக்கு நேரா சந்திக்க பயங்கிறது தான் உண்மையான காரணம். கேட்டா திமுக தான் வழக்கு போட்டதுன்னு சொல்லுவாங்க. நாங்க தேர்தலை நிறுத்த சொல்லி வழக்கு போடலையே, தேர்தலை ஒழுங்கா சட்டப்படி நடத்துங்கன்னு வழக்கு போட்டோம். வார்டு வரையறைய ஒழுங்கா முடிச்சு பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பெண்களுக்கான இடஒதுக்கீட்டையும் சரியா செஞ்சுட்டு அப்புறமா தேர்தலை நடத்துங்கன்னு கோரிக்கை வச்சோம். இதையெல்லாம் செய்யாதது அரசாங்கத்தோட தப்பு தானே. இப்போ தேர்தல் நடத்துறாங்களே தவிர அது முறையாகவும் நடத்தல, முழுமையாகவும் நடத்தல.